அந்த சாப்பாடு எடுத்துட்டு வச்சிருக்காங்க மத்தியானம்.
ஞாயிற்றுக்கிழமை
கேட்டை சாத்தி, கேட்டை சாத்தி.
பாலஸ்தாபனம் எப்போ?
ஞாயிற்றுக்கிழமை நண்பா நண்பா ஞாயிற்றுக்கிழமை
நவராத்திரி.
ஆ நவராத்திரி கேட்டுட்டு அப்புறம் பாலஸ்தா பாலஸ்தாபனம் பண்ண போகிறாங்களா அம்பால.
அதான் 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 அதான்
ஆமாவா? சரி.
இங்கேருந்து வச்சு தான் அலமாத்த போகிறாங்க.
ஆமாம், சரி. கேட்க
என்ன
நான் கேட்கும் போது நீங்கள் அதை பிடிச்சிங்க, லைஃபாக போகிறோம். கேட்கும் போது நீங்கள் இதை பிடிச்சிக்கங்க, இது லைஃபாக போயிட்டு.
தண்ணி தட்டு குங்குமம் எடுத்து வைங்க.
இல்லை.
விபூதி விபூதி எடுத்து வைங்க.
விபூதிலாம் தட்டுல. சார்.
விபூதி எடுங்க. விபூதி தட்டு எடுத்துங்க. அது கற்பூர தட்டு, கற்பூர
கற்பூர தட்டு. பெரம்பு பெரம்பு பெரம்புல
கற்பூர தட்டு அதில் எலுமிச்சங்காய் வை. எங்கே போதும்பா? இன்னும் விலகி பிரிச்சுக்கோ. அதான் விலகி பிரிச்சுக்கோ. அந்த தண்ணி நாலஞ்சு எலுமிச்சங்காய் போடு. அந்த அதை அதை உருவு, அதை உருவு, அது எலுமிச்சங்காய் உருவு. பழமே அவனுக்கு இல்லாமல் இருக்கு. கொண்டா கற்பூரத்தை ஏற்றி எடுத்து வா. ஒரு ஒரு
முந்தி முந்தி நாயகனே முக்கனா தன் மகனே கந்தனுக்கு மின் புறந்த என் செல்வ கணபதி முத்து கணபதி ஓங்கார கணபதி முன்னடவாய்.
லைட்டாக பண்ணு. ஏற்று பரம்பரை
முக்கோண சக்கரையில் மத்தியிலே நிற்பவனே என் ஐயனே என் ஐயன் ஐயா, என் கருப்பு சாமி ஐயா, என பாத்துருள வேணா என காத்திரட்சிக்க வாரும் ஐயா என் கருப்பு சாமி ஐயா. அம்மா மாயவன் தங்கினி மாதவன் சோதரி மயானத்தில் நின்று உமைய அறுபத்தி மூணு தமிழுடன் என் நம்ம மகமாகி வருக வருக.
அம்மா சுக்கிர வாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தால் துன்பத்தை போக்கி விடுவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் காமாட்சி உமயவளே வருக வருக. அம்மா ரணமாறி ரத்த மாறியா ஏன் தண்டு மாறி குங்க மாறியா அரங்காபுடாரே பரமுட வாசலீலா இன்னைக்கு பால் பசு மணக்குதம்மா. அம்மா அங்கோரத்தி அப்பங்கொரவனார் என்று அறுபத்தி மூணு உலகம் ஆளுகின்ற என் மாமிய என்ன பெத்த தாயாரே ஏ ருத்ர வீரக்காளி அம்மா. அம்மா அன்னைக்கு உப்பு கடல பயிராக்கிய என் தாயே நீக்கு கருங்கடல மத்தாக்கிய உன் அங்கத்தை இறுகி கட்டிய என் தாயே உன்னடி வயர தொட்டி கட்டிய இன்னைக்கு நீ ஆட்டிய தொட்டி நீலா இன்னைக்கு உமக்கள் அற வந்து நின்றா. அம்மா அன்னைக்கு தாசு மாறி காசு கட்டியா இன்னைக்கு தெய்வம் வந்தா ரெண்டும் கட்டியா உன் பாபாக்கு முன்பாக இன்னைக்கு நான் தேவதைக்கு மார் கொடுப்பேன். உந்தாரே கிடுகிடுங்க எந்தாயே நீ வந்த இடம் ஜோதி மிங்கோ. அம்மா அன்னைக்கு தாசி மணி காசு கட்டிய இன்னைக்கு தெய்வம் வந்தா ரெண்டும் கட்டிய உன் பாபாக்கு முன்பாக அம்மா இன்னைக்கு நான் பார்வதிக்கு மார் கொடுப்பேன். உந்தரு கிடுகிடுங்க எந்தாயே நீ வந்த இடம் ஜோதி மிங்கோ.
அம்மா அன்னைக்கு மலையாள தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்தா மலையாள தேசம் விட்டு அம்மா வரும் அம்மா இந்த பூரம். அம்மா அன்னைக்கு காலமெல்லாம் உன்னை துதித்து கலங்க ரெண்டு இந்த நேரம் குழந்தைய முன்ன வச்சு உனக்கு நான் கதம்பு சாதம் படையலிட்டு அம்மா மலரெடுத்து நண்பார என் தாயே மலை இறங்கி இங்க வரும் அம்மா. அம்மா அன்னைக்கு கேக்குதம்மா கேக்குதம்மா சிலம்பு சத்தம் கேக்குதம்மா. ஏ ருத்ர வீரமாகாலே.